Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மே 17ஆம் தேதி 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியீடு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நியூஸ் பேப்பர் கட்டிங்ஸ், அதே மாதிரி ஒரு சில சோஷியல் மீடியாவில் எல்லாமே நமக்கு கிடச்சிச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான தேர்வு முடிவுகளை மே 14ஆம் தேதி புதன்கிழமை வெளியிடப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் கிடச்சிருக்கு. ஸோ இதுக்கான ஒரு அப்டேட் இந்த வீடியோவில் காட்டுறேன். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. So 10th 11th public exam paper validation camp எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மார்க் அப்டேஷன் வந்து பார்த்தீங்கன்னா மே 5ஆம் தேதி எல்லாமே அப்டேட் பண்ணிட்டாங்க. ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெடியாக இருக்குது. எப்போ வேணாலுமே ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணலாம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே கூட ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியானது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நியூஸ் பேப்பர் கட்டிங் தான் நமக்கு கிடச்சிருக்கு. 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் மே 14ஆம் தேதி வெளியீடு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்து இப்போ கிடச்சிருக்கு. வரும் 14ஆம் தேதி 10 மற்றும் 11ஆம் வகுப்பு மாணவர்களுக்கான பொதுத் தேர்வு முடிவுகள் வெளியாக உள்ளதாக அரசு தேர்வுகள் துறை இயக்கம் அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 10th 11த்துக்கு கவர்மெண்ட்டோட அஃபிஷியல் ரிசல்ட் டேட் வந்து என்ன, அதாவது மே 19ஆம் தேதின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ பேப்பர் எடிஷன் கேம்ப் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மார்க் அப்டேஷன் ப்ராசஸும் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ஆனால் ரிசல்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா முன்கூட்டியே வெளியிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆலோசனை நடந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது மெயினாக வந்து தேர்வு முடிவுகள் பொறுத்த வரைக்கும் 2 நாட்களுக்கு முன்பாகவே வெளியாகலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. இப்போ மே 19ஆம் தேதி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 18 17ஆம் தேதியில் வெளியிடறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நாள்லாம் வந்து எதுக்கு சடனாக வந்து பார்த்தோன்னா 14ஆம் தேதி ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். ஆக மொத்தத்தில் தேர்வு முடிவுகள் பொறுத்த வரைக்கும் மே 19ஆம் தேதி தான் வெளியிடப்படும் சொல்லி கவர்மெண்ட் தரப்புலேருந்து ஏதாவது ஒரு டிக்ளேர் பண்ணி செய்தி குறிப்பு இந்த மாதிரி வெளியிடலாம். ஸோ இன்னும் எந்த ஒரு செய்தி குறிப்பும் வெளியிடாதனால நமக்கு சோஷியல் மீடியாவில் 10th result ரிலேட்டடாக நிறைய அப்டேட் கிடைக்குது. டிஃப்ரெண்ட் டைப்பான டேட்ஸில் ரிசல்ட் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு சொல்லி நமக்கு நிறைய அப்டேட் கிடைக்குது. ஸோ எனிவே எனக்கு கிடைக்கக்கூடிய அப்டேட்டை நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஸோ கண்டிப்பாக வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக 10th 11th result பொறுத்த வரைக்கும் ஒரே நாளாக தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. அப்படி ரிலீஸ் பண்ணாங்கன்னா நான் லைவ் அப்டேட் பண்ணுவேன். ஸோ உங்களோட register number, date of birth கொடுத்து உங்களோட ரிசல்ட் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறக்காத நம்ம லைவில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. எப்படி ரிசல்ட் பார்க்கணும்னு சொல்லி நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணுவேன். கண்டிப்பாக இந்த வீடியோலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா என்ன நினைக்கிறீங்க, 10th 11த்துக்கு என்ன டேட்டில் வந்து ரிசல்ட் வரும் அப்படின்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்து 10th 11th public examination result ரிலேட்டடாக தொடர்ந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். அப்டேட்லாம் வரணும்னா Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். அப்போ தான் 10th 11th result ரிலேட்டடாக நான் கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட் நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆயிடும். Thank you.